உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம் கலாச்சாரத்தில் ஆன்மீகம் என்பது நமது வாழ்க்கை நடைமுறையில் கலந்துவிட்ட ஒன்று. அந்த வகையில் சில விஷயங்கள் சிலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாது. எனவே அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சிதான் அறிவோம் ஆன்மீகம். இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடியது சுமங்கலி பூஜை. நமது ஆன்மீக வழிபாட்டில் குடும்ப நலனுக்காக பல பூஜைகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சுமங்கலி பூஜை சிறப்பு வாய்ந்த பூஜையாகும். திருமணமான பெண்கள் தங்கள் கணவன் நீண்ட ஆயுளை பெறவும், திருமணமாகாத பெண்கள் திருமண தடைக்கான தோஷம் போக்கவும் நடத்தப்படுகிறது. சுமங்கலி என்றால் மங்களம் நிறைந்தவள் என்று பொருள். அம்பிகையின் திவ்ய நாமங்களை சொல்லி வழிபடும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது திருநாமமாக உள்ள சுவாகினி என்னும் பெயரில் இருந்துதான் சுமங்கலி என்றும் பெயர் உருவானது. பொதுவாக திருமணமான பெண்களை வாழ்த்தும்போது தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றுதான் வாழ்த்துவோம். இவ்வாறு சிறப்பு வாய்ந்த திருமணமான பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி நடத்தும் விழாதான் இந்த சுமங்கலி பூஜை என்பது. பராசக்தி உலகை காத்தருளுவதைப் போல் குடும்பத்தை சீரும் சிறப்போடும் திறம்பட வழிநடத்தும் பெண்கள் சக்தியின் வடிவமாகவே போற்றப்படுகின்றார்கள். சுமங்கலி பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திறம்பட பூஜை செய்வதால் இது சக்தி வழிபாடாகவே போற்றப்படுகிறது. இந்த சுமங்கலி பூஜையை ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் நடத்தலாம். இந்த தினங்களில் யோகம், திதி போன்றவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கரிநாளில் நடத்தக்கூடாது. நவராத்திரி நாட்களில் நடத்துவது மிக சிறப்பாகும். மேலும் சுமங்கலி பூஜை செய்யும் போது இல்லங்களை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டின் உள்ளேயும் வெளியிலும் அழகாக கோலமிட வேண்டும். மாவிலை தோரணங்களால் வீட்டை அழகுபடுத்த வேண்டும். சுமங்கலி பூஜைக்கு அழைக்கப்படும் பெண்களை சக்தி வடிவமாகவே காண வேண்டும். அவர்களுக்கு நல்ல வரவேற்பினை கொடுக்க வேண்டும். பின்பு இந்த பூஜையை நடத்தும் இல்லத்தின் தலைவி கோலமிட்ட பலகையில் அவர்களை அமர வைத்து பாதங்களை தாம்பூலத்தட்டில் வைத்து கழுவி பூஜை செய்ய வேண்டும். பின்பு குங்குமம் சந்தனம் பூசி அவர்கள் தலையில் சூடிக்கொள்ள மலர்களும் கொடுக்க வேண்டும். பின்பு தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு ஜாக்கெட் துணியுடன் மஞ்சள், குங்குமம், மருதாணி மற்றும் வெற்றிலைப்பாக்கு ஆகியவற்றை தாம்பூலத்தில் வைத்து கொடுக்க வேண்டும். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது மருதாணி. மருதாணி என்பது திருமணமான பெண்களுக்கு நாம் இந்த சுமங்கலி பூஜை அன்று வழங்கும் போது நமது குலம் விருத்தியாகும் என்பது ஐதீகம். சுமங்கலி பூஜைக்கு வந்த பெண்களுக்கு பாலும் பழமும் கொடுக்க வேண்டும். பின் அறுசுவை உணவளித்து அவர்களை மகிழ்விக்க வேண்டும். அவர்களை ஸ்ரீதேவியாகவே நினைத்து தீபாரதனை காட்ட வேண்டும். தீபாரதனை முடிந்த பின்பு பஞ்சாங்க நமஸ்காரம் மேற்கொள்ள வேண்டும். இறுதியாகத்தான் வீட்டில் உள்ளவர்கள் உணவருந்த வேண்டும். இந்த சுமங்கலி பூஜையை அவரவர் வசதிக்கு ஏற்றபடி செய்யலாம். இந்த பூஜை செய்வதால் இல்லத்தில் செல்வம் பெருகும், துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும், தோஷங்கள் நீங்கும், குலவிருத்தி உண்டாகும், களத்திர தோஷம் நீங்கும், திருமணம் விரைவில் நடைபெறும். சுமங்கலி பூஜையை முழுமையாக இறைபக்தியோடு செய்தால் செய்பவர்கள் இல்லங்கள் மட்டுமில்லாமல் பூஜையில் கலந்து கொள்வோர் இல்லங்களையும் சகல ஐஸ்வர்யமும் உண்டாகும். அனைவரும் சுமங்கலி பூஜை செய்யுங்கள், சுகமான வாழ்க்கையில் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீகம் அறிவும் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.